அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்கினிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஆசைகள் என்பது பலூன் போன்று. பலூனில் காற்று இருக்கின்ற வரைக்கும் அதனுடைய வீரியம் நமக்கு தெரியும். ஆசை என்பது இந்த உலகத்தில் வாழ்கின்ற சமயத்தில் அது நமக்கு பிரம்மாண்டமாக தெரியலாம். ஆனால் அது எவ்வளவு பெரிய ஒரு இழிவான ஒரு விஷயத்திற்கு அதை ஹராமாக பயன்படுத்தும் போது கொண்டு செல்லும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஷேக் ஈசா அல் ஹிதான் என்ற ஒரு பெரிய மகான் இருந்தார்கள். அவங்க காலத்தில் ஒரு அழிச்சாட்டியம் செய்யக்கூடிய, விபச்சாரம் செய்யக்கூடிய ஒரு பெண் சர்வ சாதாரணமாக தன் ஆசையை தீர்ப்பதற்காகவும் பணம் சம்பாதிப்பதாகவும் கடைவீதியில் நின்று சர்வசாதாரணமாக ஆண்களை அழைத்து செல்வாள். இவளை திருத்த வேண்டும் என்பதற்காக வேண்டி இவர்கள் சொன்னார்கள், ஃபகால் அல்லஹா அல் லைலத்த ஆத்திக்க ஃபஃபரஹத் பிதாலிக்க, ஏன்னா இன்னைக்கு நைட்டு உன் வீட்டுக்கு நான் வாரேன் அப்படின்னு சொன்னாங்க. அவள் ரொம்பவும் ஃபதஸய்யனத், அலங்காரம் செய்து இவர் ஒரு ஆள் தான் நம்முடைய கண்ணிலிருந்து தப்பித்தாது என்று நினைத்தாள். ஆனால் அந்த பெண் வீட்டுக்கு ரெடியாக இருக்கும் பொழுது இவர் வந்தார், விறுவிறுவென்று வந்தார். அவர் வீட்டிலே ரெண்டு ரக்காயத்து தொழுதார், வெளியே சென்று விட்டார். உடனே அவள் கேட்டாள், ஏன் வெளியே செல்கிறீர்கள் என்று கேட்கும்போது அவர்கள் சொன்னார்கள், ஃபகாலத்து அராக்க ஹரஜித்த, உடனே வெளியே போறீங்கன்னு கேட்கும்போது அவர் சொன்னார், ஹசல் அல் மக்சூது இன்ஷா அல்லாஹ், நான் எந்த நோக்கத்திற்காக இங்கே வந்தனோ அல்லாஹ் அந்த நோக்கத்தை நிறைவேற்றுவான். என்னன்னா, அவர் இந்த பெண் சீர்திருத்தம் செய்வதற்காக பலூன் போன்று ஊதி இருக்கக்கூடிய அவருடைய ஆசையை குறைத்து அவள் நல்ல சீதேவியாக ஆக வேண்டும் என்று துவா செய்துட்டு வெளியே சென்றார். அல்லாஹ்வுடைய கிருபையினால் அந்த பெண்மணி வெளியே வந்து அவளை பின்பற்றுகிறாள். நான் என்ன செய்ய வேண்டும்? உனக்கு ஒரு நல்ல கணவனை நான் அமைத்து தருகிறேன். அந்த நல்ல கணவனை நீ திருமணம் முடித்து உன் ஆசையை நீ நிறைவேற்றிக்கொள், உன்னுடைய உன்னுடைய எல்லா விதமானதுக்கும் அவர் பொறுப்பேற்றுக் கொள்வார் என்று சொல்லி அவர் பிபஅதில் ஃபுகரா, அங்கே இருக்கக்கூடிய ஏழைகளில் ஒருவரை திருமணம் முடித்து கொடுத்து அவர் வாழ்க்கை செழிப்பானது. அன்புக்கு நீ அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஆசைகளை நல்ல முறையில் பயன்படுத்துவதற்கு இறைவன் எத்தனையோ வழியை தந்து ஆசைகளை நல்ல முறையில் பயன்படுத்தக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.